மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் SIR விழிப்புணர்வு ரங்கோலி கோலம் மூலம் புதிய முயற்சி. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மகளிர் திட்டம் சார்பில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ரங்கோலி கோலம் அமைக்கப்பட்டது. வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணி நடைபெற்று வரும் நிலையில் பொதுமக்கள் அதிகம் வருகை தரும் ஆட்சியர் அலுவலக வளாகமே விழிப்புணர்வுக்கான தளமாக தேர்வு செய்யப்பட்டது. இந்த கோலத்தை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியபவன நேரில் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் கூறியபோது, இந்திய தேர்தல் ஆணைய அறிவிப்பின் பேரில் கோவை மாவட்டம் முழுவதும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதனை பொதுமக்களும் வாக்காளரும் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் ரங்கோலியின் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டதாக தெரிவித்தார். வாக்காளர் பட்டியல் தொடர்பான ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் 1950 என்ற ஹெல்ப்லைன் தொடர்பு கொள்ளலாம் என்றும், அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் வாக்காளர் பதிவு படிவங்கள் குறித்து உதவி பெற உதவி மையங்கள் செயல்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். அதேவேளையில் வால்பாறை பள்ளி மாணவி தற்கொலை செய்து கொண்ட விவகாரத்தில் முழுமையான விசாரணை நடைபெற்று வருவதாகவும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய அறிவிப்பின்படி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சிறப்பு தீவிர திருத்தம் 2026 பணிகள் வந்து 4 நவம்பரிலிருந்து தொடங்கி வாக்குச்சாவடி நிலை அலுவலர் மூலமாக எனுமரேஷன் ஃபார்ம் வழங்குவதற்கு உண்டான பணி மற்றும் அது முழுமையாக பூர்த்தி செய்து திரும்பி வழங்குவதற்கு உண்டான பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் பொதுமக்களுக்கு மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்துடைய அனைத்து வாக்காளர்களுக்கு இந்த சிறப்பு தீவிர திருத்தத்துடைய ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக இன்றைக்கு தினம் நம்ம பல வகையான ரங்கோலிஸ் வந்து நம்ம இன்றைக்கி வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வந்து பல வகையான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், பல வகையான விழிப்புணர்வு வந்து நம்ம மாவட்ட அளவில் நடந்து வந்துட்டுருக்கு. அதில் பொதுமக்களுக்கு, வாக்காளர்களுக்கு எந்த ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் 1950 என்ற ஹெல்ப்லைன் நம்பர் வந்து பயன்படுத்தலாம். அது இல்லாமல் வந்து நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அனைத்து சட்டமன்ற தொகுதியில் வந்து வாக்காளர்களுக்கு அவங்களுக்கு இந்த எனுமரேஷன் ஃபார்ம் பூர்த்தி செய்ததிலும் மற்றும் அது முழுமையாக ஃபில் பண்ணுறதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் அதை வந்து உதவி பண்ணுற வகையில் ஹெல்ப் டெஸ்க் உதவி மையங்கள் வந்து நம்ம அனைத்து வாக்குச்சாவடி மையங்களில் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அங்கேயே கூட நம்ம அனைத்து பிஎல்ஓஸ், வாலண்டியர்ஸ் உள்ளிட்ட பல வகையான துறை சார்ந்த அலுவலர்கள் வந்து இந்த பணியில் வந்து சிறப்பாக பணியாற்றி வருகிறார்.
சார், இந்த வால்பாறையில் அந்த மாணவி தற்கொலை செய்து கொண்ட விவகாரம் ஆசிரியர் தான் காரணம் சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு வரைக்கும் அவங்க ஆசிரியர் எந்த வழக்கு பதிவு செய்யாமல் இருக்காங்க.
முழுமையாக விசாரணை பண்ண இதுக்கு வந்து முழுமையாக விசாரணை பண்ணுறதுக்கு வந்து பள்ளிக்கல்வித்துறையுடைய சிஇஓ அவர்களுக்கும் மற்றும் காவல்துறைக்கு வந்து நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். முழுமையாக விசாரணை பண்ணி சட்டப்படியாக என்ன நடவடிக்கை எடுக்கணும், அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்காக வந்து அறிவுறுத்திருக்கோம்.
சார், நடவடிக்கை எந்த மாதிரி சார் இருக்கும்? நடவடிக்கை
என்கொயரி பண்ண சொல்லி சிஇஓ ஆஃபீஸ்லேருந்து மற்றும் சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர்லேருந்து இந்த என்கொயரி வந்து நடத்துறதுக்கு உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். இந்த என்கொயரி முழுமையாக பண்ண பிறகு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும். காவல்துறையில் வந்து அதை தனியாக வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. Thank you.